ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் நொண்டி சித்தர் அருளிய துல்லிய ஆசினூல். 12/3/2024 செவ்வாய்க்கிழமை. கலியின் கொடுமை வென்றிட கருணை வடிவாக வேலனும் அழியாமை வரம் மக்கள் பெற ஆறுமுக அரங்கனாக அவதாரம் கொண்டு வழிநடத்த அன்னதனின் சூட்சமம் அறிய அவனியில் சோபகிருது சால் திங்கள் அறிவிப்பேன் இருபான் நவ திகதி குசன் வாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் 29ஆம் நாள் 12/3/2024 செவ்வாய்க்கிழமை. வாரமதில் துல்லிய ஆசிதனை வல்லமைப்பட நொண்டி சித்தர் யானும் பாரதம் வளம் பெற உரைப்பேன். பண்பானவர்களும் ஆளுமை புரியவே ஞானிகளும் அறிவு தெளிவு ஊட்டும்படி வலுவான ஞான சபை நிறுவி வள்ளலாக அரங்கமகா ஞானியும் வழிகாட்டி வர நம்பியே ஞான சபைக்குள் ஞானிகளை வணங்கி வர ஞான பலம் வரமாக கிட்டியே அவரவருக்கு உள்ளும் குறிப்பாக அவரவர் வந்த நல் திட்டம் நோக்கம் தெளிவு கண்டு தேரவே குருவருள் வேண்டுமெனும் பக்குவம் கிட்டி விடாது அரங்கன் தரும வழியில் தொண்டனாகி தொண்டு செய்து தொடர்ந்து வந்து அரங்கன் ஏற்கும் சீடர்களாகி ஞான வழி இணையில்லா தேற்றம் கண்டும் அற்புதம் படைக்கும் சன்மார்க்க அரங்கன் ஆன்மீக அரசியல் களம் தனில் அறிவு தெளிவு பட கட்டமைப்பில் இணைந்து நன்கு வலம் வருவார் ஞானவான்களாக வல்லமை கூடியே வருமுலகில் அரங்கன் வழி நடத்த வல்லமை பெற போட்டியிட்டு தரும ஞான ஆட்சி முறைக்கு தகுதி பெற்றவர்களாக தேறியே ஆறுமுகனார் துணைப்பட தெய்வ பலமிக்க ஞான ஆட்சியை அறிவு திடமுற அரங்கன் சீடர்களே அகிலமெங்கிலும் படைப்பர். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.